உறுதிப்படுத்திய கத்தாரும் அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹம் வெளியிட்டிருக்கக்கூடிய மிரட்டல்களும் மேக் ஈரான் கிரேட் அகைன் திட்டமும் மூன்று பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய ஹமாஸின் தேர்தலும் தெரிவு செய்யப்பட போகும் ஹமாஸின் அரசியல் தலைவரும் களத்தலைவர்களும் இதிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்களும் ஈரானிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக அதிகரித்து வரக்கூடிய மக்கள் பேரணிகளும் ஈரானிய பாதுகாப்பு படையின் தரமான வீரியமான செயற்பாடுகளும் தெரித்து ஓடும் கலவரக்காரர்களும் வன்முறையாளர்களும் யெமனின் தெற்கு பிரதேச அமீரக கூற்றுப்படைகளின் தலைவரான ஐதரூஸ் சுபைதிற்கு சவுதி அரேபியா விடுத்திருக்கக்கூடிய காலக்கெடுவும் ஏடனை கைப்பற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகும் சவுதி அரேபியாவினுடைய கூற்றுப்படைகளும் இன்றிரவு ரியாதிலே நடைபெறப் போகும் மாநாடும் வெனிசுவேலாவினுடைய தலைநகரில் ட்ரோன்களை களமிறக்கி தாக்குதல்களை மேற்கொள்ள முயற்சித்த சிஐஏ உளவு பிரிவும் வெனிசுவேலா இராணுவ மற்றும் மக்கள் படையினுடைய அதிரடியான நடவடிக்கைகளும் வெனிசுவேலாவின் தற்போதைய அரசுக்கு எதிராக மிரட்டல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய சிஐஏ உளவு பிரிவும் டொனால்ட் ட்ரம்பும். காசா தொடர்பான ஊடகவியலாளர்களுடைய கேள்விகளுக்கு நெட்டன்யாகு இவ்வாறு பதில் வழங்கினார். காசாவிலே எங்களுடைய இலக்குகளை நாங்கள் படிப்படியாக அடைந்து வருகின்றோம். டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தின் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்த அதிகளவான விடயங்களை தற்போது நாங்கள் காசாவிலே அடைந்து கொண்டுள்ளோம். காசாவிலே இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதே எங்களுடைய மிக முக்கியமான இலக்காகும். இஸ்ரேலினுடைய எதிர்காலத்திற்கு காசா எந்த விதத்திலும் இதற்கு பிறகு தடையாக இருக்கக்கூடாது. மேலும் இதனை உறுதிப்படுத்துவதற்காகவே நாங்கள் அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றோம். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டங்களையும் காசாவில் நடைமுறைப்படுத்துவதற்கான முழுமையான உறுதிப்பாட்டையும் நாங்கள் வழங்கியுள்ளோம். அதே நேரம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டங்களையும் டொனால்ட் ட்ரம்பினுடைய காசா ஒப்பந்தத்தையும் ஹமாஸினுடைய தலைவர்கள் பிழையாக புரிந்து கொண்டுள்ளார்கள். காசாவிலே தொடர்ச்சியாக இருந்து கொண்டு காசாவை புனரமைக்க முடியும் என்றும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும் என்றும் ஹமாஸினுடைய தலைவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான அடிப்படையே காசாவில் ஹமாஸை நிராயுத பாணியாக்குவது தான் என்பதனை டொனால்ட் ட்ரம்ப் எனக்கு உறுதியளித்துள்ளார். காசாவில் ஹமாஸ் முழுமையாக நிராயுத பாணியாக்கப்படாமல் இருபது அம்ச திட்டங்களும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாது என்றும் உறுதியளித்துள்ளார். இரண்டாம் கட்ட திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கு ஹமாஸுக்கு நாங்கள் காலக்கெடுவையும் வழங்கியுள்ளோம். இந்த காலக்கெடுவுக்குள்ளே ஹமாஸ் நிராயுத பாணியாக்கப்பட வேண்டும். அதற்கு பின்பே ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டம் ஆரம்பிக்கப்படும். இறுதியாக டொனால்ட் ட்ரம்போடு நான் மேற்கொண்ட சந்திப்பின் போதும் இதனை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். காசாவிலே ஹமாஸ் நிராயுத பாணியாக்கப்படாவிட்டால் அல்லது நிராயுத பாணியாக்கத்திற்கு ஹமாஸ் சம்மதத்தினை வழங்காவிட்டால் எவ்வாறு ஹமாஸை நிராயுத பாணியாக்க வேண்டும் என்பது எனக்கும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் நன்றாகவே தெரியும். மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் நாங்கள் ரஃபா கடவை பிரதேசத்தையும் இருவழி நோக்கங்களுக்காக திறக்கப் போகின்றோம்.
தன்னிச்சையாக காசாவை விட்டு வெளியேறுவதற்கு தயாராக உள்ள பலஸ்தீனிய மக்கள் இந்த ரஃபா கடவை பிரதேசத்தினை பயன்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இவை தொடர்பான அடுத்த கட்ட அறிவிப்புகளை நாங்கள் வெளியிடுவோம் என்றும் நெட்டன்யாகு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருந்தார். அதே போன்று காசாவிலே ஹமாஸ் நிராயுத பாணியாக்கப்படாமல் டொனால்டு ட்ரம்பின் இரண்டாம் கட்ட திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என்றும், ஹமாஸ் நிராயுத பாணியாக்கப்படாமல் மஞ்சள் எல்லை பிரதேசங்களிலிருந்து நாங்கள் முழுமையாக வெளியேறப் போவதில்லை என்றும், நாங்கள் தற்போது மஞ்சள் எல்லை பிரதேசங்களை முழுமையாக தரைமட்டமாக்கி காசாவின் அடுத்த கட்ட புனரமைப்புக்கு தயார்படுத்தி வருகின்றோம் என்றும், எங்களுடைய இந்த விரிவாக்கம் காசாவிலே தொடரும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சரும் இராணுவ தலைமை அதிகாரி எல் ஜமீரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வடக்கு காசாவினுடைய மஞ்சள் எல்லை பிரதேசங்களை விரிவாக்கி வருகின்றது. ஏற்கனவே ரஃபா மற்றும் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் எல்லை பிரதேசங்களையும் மஞ்சள் நிற பிரதேசங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக தரைமட்டமாக்கிவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காசாவின் அறுபத்தி நான்கு சதவீதமான பிரதேசங்களில் எழுபத்தி ஐந்து சதவீதமான பிரதேசங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. மேலும் எஞ்சிருக்கக்கூடிய வடக்கு காசாவினுடைய கிழக்கு பிரதேசங்களையும் மத்திய காசாவின் கிழக்கு பிரதேசங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தரைமட்டமாக்கி வருகின்றது. இதற்காக எல்லை பிரதேசங்களிலும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. நேற்றிரவு கான்யூனிஸினுடைய மேற்கு பிரதேசத்திலும் வடக்கு காசாவினுடைய தூஃபா மேற்கு பிரதேசத்திலும் உச்ச தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதல்களிலே பன்னிரண்டு பலஸ்தீனிய பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் வடக்கு காசாவின் வடக்கு எல்லை பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவமும் காசாவிற்குள்ளே ஹமாஸினுடைய செயற்பாடுகளை முழுமையாக கண்காணித்து ஹமாஸினுடைய தலைவர்களை படுகொலை செய்வதற்கும் ஹமாஸினுடைய முக்கியமான தளபதிகளை படுகொலை செய்வதற்கும் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் கட்டுப்படுத்தக்கூடிய காசாவினுடைய நாற்பத்தி ஆறு சதவீதமான பிரதேசங்களில் ஹமாஸ் தரப்பினரும் அடுத்த கட்ட வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இருபது லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை ஒன்றிணைத்து அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்வதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஹமாஸ் தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்போடு ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய உளவாளிகளையும் ஒத்துழைப்பாளர்களையும் முழுமையாக சுத்தம் செய்து வருகின்றார்கள். மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே போரை ஆரம்பிக்கும் போது அவற்றை எதிர்கொள்வதற்கான அனைத்து விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து ஹமாஸ் அதனுடைய நிர்வாக தேர்தல்களை நடத்தி வருகின்றது. வழமையாக ஹமாஸ் தரப்பினர் நான்கு பிரதேசங்களில் அவர்களுடைய தேர்தல்களை நடத்துவார்கள். அதாவது காசாவிலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையிலும் புலம்பெயர்ந்தோருக்கு மத்தியிலும் ஹமாஸ் தேர்தலை நடத்தும். இந்த தேர்தலின் மூலமாக ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் தெரிவு செய்யப்படுவார். அதே போன்று காசாவுக்கான ஹமாஸினுடைய தலைவரும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திற்கான ஹமாஸினுடைய தலைவரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய கைதிகளுக்கான தலைவரும் தெரிவு செய்யப்படுவார். இவ்வாறு காசாவிலே தெரிவு செய்யப்படும் ஹமாஸினுடைய தலைவர் காசாவிலேயே செயற்படுவார். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினுடைய களத்தில் தெரிவு செய்யப்படும் ஹமாஸினுடைய தலைவர் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் செயற்படுவார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையில் தெரிவு செய்யப்படக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைக்குள்ளேயே செயற்படுவார். மேலும் ரகசியமாகவே ஹமாஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையில் அதனுடைய தேர்தலையும் நடத்தும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஹமாஸின் மூத்த உறுப்பினர்களில் ஒருவரை தலைவராக தெரிவு செய்வதற்கான வேலை திட்டங்களையே ஹமாஸ் மேற்கொள்ளும். இருப்பினும் இந்த தடவை ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் தேர்தலை நடத்தவில்லை. காசா, வெஸ்ட் பேங்க் மற்றும் புலம்பெயர்ந்தோர் இருக்கும் இடத்தில் மாத்திரமே ஹமாஸ் இந்த தேர்தலை நடத்துகின்றது. எனவே இதற்கமைவாக இன்றைய தினத்திலிருந்து ஹமாஸ் இந்த தேர்தல்களை ஆரம்பித்திருப்பதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தோடு காசாவுக்கான ஹமாஸினுடைய தலைவரை தெரிவு செய்வதிலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திற்கான ஹமாஸின் தலைவரை தெரிவு செய்வதிலும் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படுவதில்லை. ஆனால் ஹமாஸினுடைய அரசியல் தலைவரை தெரிவு செய்வதிலேயே சிக்கல்கள் இருக்கின்றன. அதாவது கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரையே தற்போது புதிய அரசியல் தலைவராக தெரிவு செய்ய போகின்றார்கள். ஹமாஸினுடைய அரசியல் செயற்பாட்டு நிர்வாக பிரிவு கத்தாரில் இருப்பதனால் அரசியல் தலைவர் கத்தாரிலேயே தெரிவு செய்யப்படுவார். அத்தோடு தற்போதைய தலைவர் போட்டிக்கு கலீல் அல் ஹையா அவர்களும் காலித் மிஷலுமே கலந்து கொள்ளப் போகின்றார்கள். இன்னும் ஒரு சில தலைவர்கள் குறித்த தலைவர் போட்டியில் கலந்து கொண்டாலும் மிக முக்கியமாக கலீல் அல் ஹையா அவர்களும் காலித் மிஷல் அவர்களுமே அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார்கள். எனவே அரசியல் தலைவரை தெரிவு செய்வதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையே காலித் மிஷல் தான். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸை சம்மதிக்க வைப்பதற்கான அனைத்து விதமான காய் நகர்த்தல்களையும் அழுத்தங்களையும் வேலை திட்டங்களையும் காலித் மிஷல் அவர்களே மேற்கொண்டிருந்தார். ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான காலித் மிஷல் எப்போதும் கத்தார் மற்றும் துருக்கியினுடைய ஆதரவாளராகவே செயற்படுகின்றார். மேலும் அடிமைகளான துருக்கியும் கத்தாரும் காலித் மிஷலை வைத்தே டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு ஹமாஸை சம்மதிக்க வைத்தது. நாங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த முடியும். காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு அர்துகான் உறுதுணையாக இருப்பார். அர்துகானை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்போடு உறுதியான ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முடியும். இதனால் நாங்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு முழுமையான சம்மதத்தினை வழங்கி காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவோம் என காலித் மிஷல் அவர்களே ஹமாஸினுடைய தலைவர்களுக்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி காய் நகர்த்தல்களையும் மேற்கொண்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதத்தினை வழங்குவதற்கு முன்பு காலித் மிஷல் மேற்கொண்டிருந்த வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் காய் நகர்த்தல்கள் தொடர்பாகவும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தொடர்பாகவும் நான் காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் கத்தாரும் துருக்கியும் காலித் மிஷலை பயன்படுத்தியே ஹமாஸினுடைய முதுகில் குத்தியது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு ஹமாஸை சம்மதிக்க வைத்தது. இன்னும் தெளிவாகவும் நேரடியாகவும் குறிப்பிடுவதாக இருந்தால் துருக்கி மற்றும் கத்தாரிய தலைமைகளோடு ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய முஸ்லிம் பிரதர்ஹுட் அமைப்பே காலித் மிஷலை பயன்படுத்தி ஹமாஸினுடைய ஏனைய தலைவர்களுக்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க வைத்தது.
இதன்போது அர்துகான் முஸ்லிம் பிரதர்ஹூடினுடைய தலைவராகவும் பிரதி தலைவராக கத்தாரிய தலைவருமே செயற்பட்டிருந்தார்கள். இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அத்தோடு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலித் மிஷல் ஹமாஸினுடைய தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பின்பு இஸ்மாயில் ஹனியா அவர்களும் யஹ்யா சின்வர் அவர்களுமே ஹமாஸை வழிநடத்தினார்கள். மேலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்பு ஹமாஸினுடைய தலைவர் பதவிக்கு காலித் மிஷலை அமர்த்துவதற்காக துருக்கியும் கத்தாரும் முயற்சி செய்தது. மேலும் இதனை யஹ்யா சின்வர் அவர்களும் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர்களும் அனுமதிக்கவில்லை. ஹமாஸினுடைய தலைவராக காலித் மிஷல் தெரிவு செய்யப்படக்கூடாது என்பதில் யஹ்யா சின்வர் அவர்கள் தெளிவாகவே இருந்தார். இதைத் தொடர்ந்து கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸின் ஷூரா சபையானது யஹ்யா சின்வரை தலைவராக தெரிவு செய்தது. காசாவில் இருக்கக்கூடிய அதிகளவான ஹமாஸின் தலைவர்களும் தளபதிகளும் காலித் மிஷலை தெரிவு செய்வதனை விரும்பவில்லை. அத்தோடு யஹ்யா சின்வர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்பு ஹமாஸினுடைய செயற்பாட்டு தலைவராக கலீல் அல் ஹய்யா அவர்களே தெரிவு செய்யப்பட்டார். ஹமாஸினுடைய ஷூரா சபையானது அனைத்து பொறுப்புகளையும் கலீல் அல் ஹய்யா அவர்களிடம் ஒப்படைத்தது. பேச்சுவார்த்தை குழுவுக்கும் அவர் தான் தலைமை தாங்கினார். மேலும் கலீல் அல் ஹய்யா அவர்களுடைய தலைமைக்கு கீழாலேயே அனைத்து எதிர்ப்பட்சிகளோடும் ஈரானோடும் பேச்சுவார்த்தைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கலீல் அல் ஹய்யா அவர்களை படுகொலை செய்வதற்கு கத்தாரிலும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதல்களிலே கலீல் அல் ஹய்யா அவர்களும் ஹமாஸினுடைய ஏனைய தலைவர்களும் உயிர் தப்பினார்கள். மேலும் இந்த தாக்குதலிலே கலீல் அல் ஹய்யா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தால் ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக காலித் மிஷலே தெரிவு செய்யப்பட்டிருப்பார். மேலும் இது கத்தாருக்கும் துருக்கிக்கும் சாதகமானதாகவும் அமைந்திருக்கும். எனவே இப்படியான நிலைமையில் தான் தற்போது ஹமாஸினுடைய புதிய அரசியல் தலைவராக காலித் மிஷலே தெரிவு செய்யப்பட வேண்டும் என கத்தாரும் துருக்கியும் அடுத்த கட்ட காய் நகர்த்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. இதற்காக ஹமாஸினுடைய ஷூரா சபைக்கும் உச்சக்கட்ட அழுத்தங்களையும் வழங்கி வருகின்றன. காலித் மிஷலை ஹமாஸினுடைய அடுத்த தலைவராக தெரிவு செய்யாவிட்டால், அரசியல் தலைவராக தெரிவு செய்யாவிட்டால் கத்தாரிலிருந்து ஹமாஸை முழுமையாக வெளியேற்றுவோம் என்கின்ற மிரட்டல்களையும் கத்தாரிய தலைமைகள் ஹமாஸினுடைய ஷூரா சபைக்கு வழங்கி வருகின்றார்கள். அத்தோடு இந்த தகவல்களை நீங்கள் அல் ஜசீரா ஊடகத்தில் ஒரு பொழுதும் எதிர்பார்க்க வேண்டாம். காசாவின் களத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மூலமாகவும் கத்தாரில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய ஊடகவியலாளர்கள் மூலமாகவுமே இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அடிமை கத்தாருக்கும் அடிமை துருக்கிக்கும் எதிராக அல் ஜசீரா ஊடகம் ஒரு பொழுதும் செய்திகளை வெளியிடாது. மேலும் காலித் மிஷலை வைத்து இவர்கள் மேற்கொண்டு வரக்கூடிய காய் நகர்த்தல்களையும் அல் ஜசீரா ஊடகம் ஒரு பொழுதும் வெளியிடாது. எனவே தற்போது ஹமாஸின் நிர்வாகத்தில் தேர்தல்கள் நடைபெற்று வருகின்றன. பெரும்பாலும் இந்த வார இறுதியில் அல்லது அடுத்த வாரத்திற்குள் ஹமாஸினுடைய புதிய அரசியல் தலைவர் அறிவிக்கப்படுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். வெனிசுவேலாவிலே மதுரோவினுடைய அரசாங்கம் அதிரடியான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் விளாடிமிர் பெட்ரினோவும் உள்துறை அமைச்சர் டியஸ் டாடோவும் அதிரடியான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வெனிசுவேலாவினுடைய தலைநகரான கராகஸினுடைய பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளார்கள். மேலும் தலைநகர் முழுவதும் வெனிசுவேலா இராணுவத்தையும் தேசிய மக்கள் படையையும் முழுமையாக களமிறக்கியுள்ளார்கள். நேற்றிரவு கராகஸிலே இருக்கக்கூடிய வெனிசுவேலாவின் ஜனாதிபதி மாளிகை கருகாமையில் ட்ரோன்கள் களமிறக்கப்பட்டிருந்தன.
சிஐஏ உளவு பிரிவின் மூலமாகவும் டெல்டா படைகளின் மூலமாகவுமே இந்த ட்ரோன்கள் களமிறக்கப்பட்டிருக்கலாம் என வெனிசுவேலாவினுடைய ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. அத்தோடு இந்த ட்ரோன்கள் ஜனாதிபதி மாளிகை அருகாமையில் களமிறக்கப்பட்டதும் வெனிசுவேலாவினுடைய இராணுவமும் தேசிய மக்கள் படையும் குறித்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்கான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் ஜனாதிபதி மாளிகை அருகாமையில் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையே ஏற்பட்டிருந்தது. மேலும் இவை தொடர்பான காணொலிகளை டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு பிரிவானது வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராகவும் உள்துறை அமைச்சருக்கு எதிராகவும் மிரட்டல்களை வெளியிட்டிருந்தது. நாங்கள் அடுத்ததாக பாதுகாப்பு அமைச்சரையும் உள்துறை அமைச்சரையுமே குறிவைக்கப் போகின்றோம் என சிஐஏ உளவு பிரிவானது மிரட்டல்களை வெளியிட்டிருந்தது. நிக்கலஸ் மதுரோவினுடைய கொள்கையை தீவிரமாக கடைபிடிக்கக்கூடியவர்களில் பாதுகாப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் முக்கியமான நபர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களே தற்போது வெனிசுவேலாவினுடைய ஒட்டுமொத்த இராணுவத்தையும் பாதுகாப்பு படைப்பிரிவினரையும் கட்டுப்படுத்துகின்றார்கள். வெனிசுவேலாவினுடைய தற்போதைய அரசாங்கம் இவர்களுடைய உத்தரவுகளுக்கு அமைவாகவே தற்போது செயற்படுகின்றது. இதனால் சிஐஏ உளவு பிரிவானது அடுத்ததாக இவர்களையே குறிவைத்துள்ளது என வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகமும் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு வெனிசுவேலாவினுடைய இராணுவ தலைமை அதிகாரி இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் அமெரிக்காவினுடைய இரண்டாம் கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றோம். அமெரிக்காவினுடைய இரண்டாம் கட்ட தாக்குதல்களை முறியடிப்பதற்கும் எங்களுடைய நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுடைய இராணுவம் முழுமையாக களமிறக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் படை முழுமையாக களமிறக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அமெரிக்க இராணுவத்தினை வெனிசுவேலாவினுடைய களத்தில் தோற்கடிப்போம் என வெனிசுவேலாவினுடைய அமெரிக்க இராணுவ தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். இப்படியான நிலைமையில் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலாவினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய டெல்சி ரொட்ரிகஸுக்கு எதிராகவும் மிரட்டல்களை வெளியிட்டுள்ளார். தற்போது வெனிசுவேலாவினுடைய இடைக்கால ஜனாதிபதி அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளுக்கு இணங்க வேண்டும். எங்களுடைய நிபந்தனைகளை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சரியானதை செய்யாவிட்டால் அவர் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டி ஏற்படும். அநேகமாக நிக்கலஸ் மதுரோவை விட மிகவும் கொடூரமான விடயங்களையே அவர் அனுபவிப்பார். இதனால் அவர்கள் அவசரமாக சாதகமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என வெனிசுவேலாவினுடைய தற்போதைய ஜனாதிபதிக்கு எதிராக மிரட்டல்களை வெளியிட்டுள்ளார். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் அமெரிக்காவின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிகஸை படுகொலை செய்வோம் என்றே டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல்களை வெளியிட்டுள்ளார். எனவே தற்போது அமெரிக்கா டெல்சி ரொட்ரிகஸுக்கு எதிராகவும் வெனிசுவேலாவின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு எதிராகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்திலே உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. நேற்றிரவு தெற்கு லெபனானினுடைய சிடோன் மற்றும் டயர் பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய நான்கு குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்ச வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. குறித்த கட்டிடங்களிலே ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸினுடைய உறுப்பினர்கள் செயற்படுகின்றார்கள். ஆயுதங்களையும் ஏனைய வெடிப்பொருட்களையும் குறித்த கட்டிடங்களிலே இவர்கள் மறைத்து வைத்துள்ளார்கள். இதனாலேயே நாங்கள் குறித்த கட்டிடங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதலிலே நான்கு கட்டிடங்களும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலிலே கொல்லப்பட்டவர்கள் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை.
அடுத்து இன்றிரவு சவுதி அரேபியாவுடைய ரியாதில் மாநாடு ஆரம்பமாக போகின்றது. ரியாதிலே நடைபெறப் போகும் இந்த மாநாடு தொடர்பாக நேற்றைய காணொலியில் பல முக்கியமான தகவல்களை பதிவிட்டிருந்தேன். அதாவது குறித்த மாநாட்டிலே சவுதி அரேபிய அதிகாரிகளும் சவுதி அரேபிய கூட்டுப்படை தலைவர்களும் தளபதிகளும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய கூட்டுப்படை தலைமைகளும் தளபதிகளும் கலந்து கொள்ளப் போகின்றார்கள். யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படையின் அனைத்து பிரிவுகளுடைய தளபதிகளையும் சவுதி அரேபியா அழைத்துள்ளது. இதற்கமைவாக தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான கூட்டுப்படை தளபதிகளும் தலைவர்களும் சவுதி அரேபியாவுக்கு விஜயம் செய்துள்ளார்கள். அதே நேரம் அமீரக எஸ்டிசி கூட்டுப்படையினுடைய தலைவரான ஐதரோ ஜுபைதி சவுதி அரேபியாவுக்கு விஜயம் செய்யவில்லை என்றும் எஸ்டிசி கூட்டுப்படைகளுடைய துணை தளபதியை விஜயம் செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஐதரோ ஜுபைதிக்கு காலக்கெடுவையும் விதித்துள்ளது. இன்னும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் எஸ்டிசி கூட்டுப்படைகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐதரோ ஜுபைதி யெமனை விட்டு முழுமையாக வெளியேறிவிட வேண்டும். ஏடன் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிட வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் அவருக்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என சவுதி அரேபியா எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு அமீரகத்தினுடைய கூட்டுப்படைகளின் கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஷப்வா பிரதேசத்திலும் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகள் தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டு ஷப்வா பிரதேசத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்துள்ளார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் பத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசமே ஷப்வா பிரதேசமாகும். மேலும் குறித்த பிரதேசத்தினை கைப்பற்றியிருக்கக்கூடிய சவுதி அரேபிய கூட்டுப்படைகள் தற்போது ஏடனை நோக்கி தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வரைபடத்திலே அம்புக்குறிகளினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களினூடாகவே சவுதி அரேபிய கூட்டுப்படைகள் ஏடனை கைப்பற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் அமீரகத்தின் எஸ்டிசி கூட்டுப்படையிலே இருக்கக்கூடிய பல பிரிவுகள் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய தினம் ரியாதிலே நடைபெறக்கூடிய மாநாட்டில் அதிகளவான அமீரகத்தின் கூட்டுப்படைகள் சவுதி அரேபிய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ரியாதிலே நடைபெறக்கூடிய மாநாட்டில் சவுதி அரேபியாவினுடைய டொலர்களை பெற்றுக்கொண்டு அமீரகத்தினுடைய எஸ்டிசி கூட்டுப்படையினுடைய பிரிவுகள் சவுதி அரேபிய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்தால் சவுதி அரேபிய கூட்டுப்படைகள் ஏடன் பிரதேசத்தையும் முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இலகுவாக கொண்டு வந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டு ஏடன் பிரதேசத்தையும் கைப்பற்றுவார்கள். இவ்வாறு ஏடன் பிரதேசத்தையும் முழுமையாக கைப்பற்றியதற்கு பின்பு யெமன் ஹவுதிகளுக்கு எதிரான அடுத்த கட்ட தரைவழி தாக்குதல்களை சவுதி அரேபிய கூட்டுப்படைகளும் அமீரக கூட்டுப்படைகளும் ஒன்றிணைந்து மேற்கொள்வார்கள். இதற்காகத்தான் தற்போது ரியாதிலே மாநாடு நடைபெறப் போகின்றது. அடுத்து ஈரானுக்குள்ளே ஈரானிய அரசாங்கத்திற்கு ஆதரவான மக்கள் பேரணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றன. கலவரக்காரர்களுக்கு எதிராகவும் போராட்டக்காரர்களுக்கு எதிராகவும் ஈரானிய அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஈரானிய மக்கள் அணிதிரண்டு தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இன்றைய தினம் கோம் பிரதேசத்திலும் ஈரானிய அரசாங்கத்திற்கான ஆதரவு பேரணிகள் நடைபெற்றிருந்தன. அதே போன்று ஈரானுக்குள்ளே வன்முறை ஆர்ப்பாட்டங்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது. அதிகளவான வன்முறையாளர்கள் கலவரக்காரர்கள் கொத்து கொத்தாக தட்டி தூக்கப்பட்டதனால் இந்த வன்முறை ஆர்ப்பாட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் மொசாட் உளவாளிகள் கைது செய்யப்பட்டதனால் தற்போது ஈரானுக்குள்ளே வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் பாரிய அளவில் குறைவடைந்துள்ளன.
அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவ ஆய்வாளர்கள் ஒன்றிணைந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். தற்போது ஈரானுக்குள்ளே நடைபெற்று வரக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் ஈரானிய அரசாங்கத்தினை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்றும், தற்போதைய ஆர்ப்பாட்டங்களினால் ஈரானிய அரசாங்கம் வீழ்ச்சியடைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே இருப்பதாகவும் குறித்த இராணுவ ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்றும், ஈரானோடு அடுத்த கட்ட போரை ஆரம்பிப்பதற்கு விரும்பவில்லை என்றும் நெட்டன்யாஹூ ரஷ்ய அதிபர் புட்டினிடம் தெரிவித்திருப்பதாகவும் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. உண்மையில் இந்த செய்திகள் அனைத்தும் திட்டமிடப்பட்ட போலி செய்திகளாகும். உளவியல் போரினுடைய ஒரு பகுதியாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் இவ்வாறான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தன. அடுத்து இன்று காலை கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதலை தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றோம். மேலும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இராஜதந்திரத்தினை திறப்பதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதலை தடுப்பதன் மூலமாகவே பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்த முடியும் என கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது பேச்சுவார்த்தை என்கின்ற பெயரில் நாங்கள் ஹமாஸினுடைய முதுகில் குத்தியதை போன்று ஈரானினுடைய முதுகில் குத்துவதற்கும் தயாராகவே இருக்கின்றோம் என்பதனையே கத்தாரிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் கத்தாரிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய இந்த அறிக்கையானது ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதல்களை அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஆரம்பிக்கப் போகின்றது என்பதனையும் உறுதிப்படுத்துகின்றது. அத்தோடு அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்களோடு நெருங்கிய தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்களுடைய மிக முக்கியமான புள்ளியாக காணப்படக்கூடிய அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹம் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த வேளையில் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்தார். ஈரான் தற்போது வெளிப்படையான கிளர்ச்சியில் உள்ளது. ஈரானிய மக்கள் அதனுடைய அரசாங்கத்தையே விரும்பவில்லை. எங்களுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எப்போதும் ஈரானிய மக்களையே மாற்ற மாட்டார். ஈரானிய மக்களுக்கு முதுகை காட்ட மாட்டார். நாங்கள் மீண்டும் ஈரானை கட்டியெழுப்ப வேண்டும். மேக் ஈரான் கிரேட் அகைன் என்கின்ற திட்டத்திற்கு அமைவாக கமேனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஈரானிய மக்களுக்கு சுதந்திரத்தினை வழங்க வேண்டும் என அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மேக் ஈரான் கிரேட் அகைன் என்கின்ற தொப்பியையும் லின்சே கிரஹம் டொனால்ட் ட்ரம்புக்கு பரிசாக வழங்கியுள்ளார். எனவே நான் முன்னே காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றன. குறிப்பாக ஈரானிய உச்ச தலைவரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு இவர்கள் திட்டமிட்டு வருகின்றார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்து